நான் எப்பயுமே நாக் அவுட்டை சொல்லிக்கிட்டே இருப்பேன், லவ்வை தவிர வேறு எதுவுமே ட்ரை பண்ணாதீங்க. லவ்லேயே சொல்ல வேண்டிய விஷயம் நிறையா இருக்குது. கண்டிப்பாக இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்தில் தமிழ் சினிமாவின் அசைக்க முடியாத இடத்துல மைக் செட் ஸ்ரீராம் நிச்சயமாக இருப்பான்.
என்றைக்குமே யூடியூப்பை விட்டுறாதீங்க.
ஸோ ரெண்ட்டு வாங்கிட்டு அவர்கிட்ட கொடுக்காம ஏமாற்றிட்டேன். அதில் லாக் ஆனேன் நான் அவர்கிட்ட.
நீயுமா?
ஸோ அதுலேருந்து அப்படியே ஒரு ட்ராவல் இந்த அஞ்சு வருஷம் ஃபுல்லாக வந்துருச்சு.
Mic Sriram and Vijay Shah அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அது ஆர்ஜே ஷான் தான் லிஸ்ட்ல இருக்கு. ஆனா நம்ம தான் இப்போ ப்ரமோஷன் வாங்கிட்டோம்ல.
டார்லிங், இந்த விஜே ஷான்னு சொல்கிறதுக்கு எனக்கே கூச்சமாக இருக்குது. எனக்கு ஆர்ஜேன்ற பேரே பிடிச்சிருக்குது, அதுவே நான் வச்சுக்கிறேன்.
ஷா, நீங்க சொல்லுங்க, ஒரு ஆர்ஜேவா இருந்து இப்போ டிஜிட்டல்ல ஒரு முக்கியமான ஸ்பேஸ் உங்களுக்கு கிரியேட் பண்ணிருக்கீங்க. உங்களுக்கு தெரியும் இதுக்குள்ள சேலஞ்சஸ் என்ன இருக்கு, ஸ்ட்ரகிள்ஸ் என்ன இருக்கு எல்லாமே. இன்னைக்கு நாக் அவுட்டினுடைய ஃபிஃப்த் இயர் ஆனிவர்சரி இங்கே செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். அதை பத்தி ஓரிரு வார்த்தைகள்.
ஸோ யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, வெற்றிமாறன் சார் வந்து ஒன்று சொல்லுவார், எனக்கு ஒரு கண்டென்ட் ரொம்ப பிடிக்கும், அந்த கண்டென்ட்டை வந்து நான் படம் பண்ணணும்னு நினப்பேன். அப்போ என்னோட எடிட்டர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, இது ஆடியன்ஸ்க்கு எந்த அளவுக்கு அப்பீல் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, எனக்கு ஒன்று பிடிச்சிருக்கு, ஆடியன்ஸ்க்கு ஒன்று பிடிக்கும், ரெண்டுக்கும் நடுவில் ஒரு மிட் பாயிண்டில் ஒன்று பண்ணணும் அப்படின்னு வந்து என்னோட எடிட்டர் சொல்லுவார் அப்படின்னு சொல்லுவார். ஸோ அந்த மாதிரி தான் யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் சின்ன குழந்தைங்கள்லாம் வந்து இன்னும் தீபாவளி கொண்டாடிட்டே இருப்பாங்க. இப்போ ஒரு பத்து வயசு கீழே இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு புஸ்வானம் ரொம்ப பிடிக்கும், சங்கு சக்கரம் ரொம்ப பிடிக்கும், இன்னும் அந்த தீபாவளியை கொண்டாடிட்டே இருப்பாங்க. ஆனால் பெரியவங்களுக்கு வந்து அந்த தீபாவளி அப்படின்றது வந்து வயசானதுனால அவங்க என்ன நினச்சிப்பாங்கன்னா, இன்னும் இப்போல்லாம் யாருமே தீபாவளி கொண்டாடுறதே இல்லையே அப்படின்னு நினச்சிப்பாங்க. ஆனால் தீபாவளின்றது ரெகுலராக கொண்டாடப்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி இப்போ லவ் சீரியஸ், நான் எப்பயுமே நாக் அவுட்டை சொல்லிக்கிட்டே இருப்பேன், லவ்வை தவிர வேறு எதுவுமே ட்ரை பண்ணாதீங்க. லவ்லேயே சொல்ல வேண்டிய விஷயம் நிறையா இருக்குது. ஏன்னா பார்க்குறவங்க கன்சியூமர் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா டீனேஜ் பசங்க, இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே இருக்கிறவங்க, முப்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்க தான் அதிகமாக யூடியூப்பில் வெப் சீரிஸ் பார்க்குறாங்க. முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா பாண்டியன் ஸ்டோர் பார்க்குறாங்க. இருபத்தஞ்சு வயசு கீழே இருந்தாங்கன்னா ஷாலினி ஸ்டோர் பார்க்குறாங்க. ஸோ அப்படிங்கும் போது அவங்களுக்கு கண்டென்ட் பண்ணுங்க, அவங்களுக்கு மட்டுமே கண்டென்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு வேளை போர் அடிச்சிருந்தாலும், உங்களுக்கு ஒரு வேளை கிரிஞ்சுன்னு ஃபீல் ஆயிருந்தாலும், அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதில் ஒரு மிட்லைன் வச்சு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணுங்கன்னு தான் சொல்லுவேன். இப்போ ம மைக் செட் ஸ்ரீராம்லாம் இன்னும் பத்து வருஷத்துக்கு கூட காலேஜ்லேயே உட்காந்துருக்கலாம், பிரச்சனையே கிடையாது. ஏன்னா அவருக்கு வெயிட்டும் போடல.
வெயிட்டு போடலை பார்த்தீங்களா?
ஆமாம், அவங்களுக்கு வந்து என்ன ஆயிடக்கூடாதுன்னா, இதை நம்ம ஏற்கனவே பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து அவங்க தோய்வடைஞ்சிடக்கூடாது.
எல்லாருடைய லைஃப்ல நடந்த ஒரு சின்ன ஸ்ட்ரகிள், அதை அவங்க எப்படி கடந்து வந்தாங்கன்றதை பத்தி நீங்க பல இடங்கள்ல பேசியிருக்கீங்க, முக்கியமா உங்களுடைய சேனல்ல.
ஷாக்கு அப்படி ஏதாவது ஒரு மொமெண்ட் இருந்திருக்கா? ஷா அதை எப்படி கடந்து வந்தீங்க?
எனக்கு எடுத்தோடனே ஆர்ஜே வாய்ப்பு கிடைக்கல. நான் வந்து ஒரு ட்ரெயினியாக தான் ஜாயின் பண்ணியிருந்தேன். ஸோ அப்படி ட்ரெயினியாக ஜாயின் பண்ணும்போது மமதி சாரின்னு ஒருத்தவங்க ஷோ பண்ணிட்டு இருந்தாங்க, மார்னிங் ஷோ பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க பெரிய விஜே, பிக் பாஸ்லாம் வந்துருந்தாங்க. அவங்க தான் ஆர்ஜேவாக இருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு நான் கண்டென்ட் எடுத்து கொடுக்குறேன்னு சொல்லி அவங்க நாலு மணிக்கெலாம் வீட்டிலேருந்து கிளம்பிடுவாங்க. ஸோ அப்போ நாலு மணிலேருந்து ஷோ பண்ணுவோம். அப்போ நான் வெளியே போயெலாம் பைட் எடுக்கிறேன் அப்படிலாம் சொல்லுவேன். அப்படி தான் ஸ்டார்ட் ஆச்சு. அப்படி ஸ்டார்ட் ஆகும்போது அப்போ வேர்ல்ட் கப் வந்து நைட்டு நடந்தது. நைட்டு வந்து பன்னெண்டு மணிக்கு மேலே அப்டேட் பண்ண யாருமே இல்லை. ஸோ அப்போ ஆனால் கிளைண்ட் ஓடும்ல, விளம்பரம் ஓடும். அந்த விளம்பரத்துக்காக ஒரு அப்டேட் பண்ணுறதுக்கு ஒரு ஜீவன் இருக்கணும் அங்கே. அப்போ யாருக்குமே இருக்க முடியல. அப்போ நான் என்ன சொன்னேன்னா, நான் கொடுக்குறேன்னு சொன்னேன். ஏன்னா அப்போ ரொம்ப சின்ன பையன், நமக்கு எந்த வாய்ப்பு கிடைச்சாலும் பண்ணிடணும்னு தோணும். அப்போ அவங்க கேட்டாங்க, நாலு மணிக்கு வந்து ரெண்டு மணி வரையும் நீ பண்ணணும், மறுபடியும் நாலு மணிக்கு எந்திரிக்கணும், ஓகேவா அப்படின்னாங்க. பரவாயில்லைங்க, ரேடியோவில் பேசணுன்றது என்ன சின்ன வயசுலேருந்து கனவுங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் கிரிக்கெட் பார்த்து பேசுறதுன்றது ரொம்ப கனவு அப்படின்னு சொல்லிட்டு அந்த எஃபர்ட் எடுத்தது தான் ட்ரெயினிலேருந்து ஆர்ஜேவாக மாற்றுச்சு.
ம்
ஸோ அதோட பயணம் இன்னைக்கு வரையும் போயிட்டு இருக்கு கடவுள் புண்ணியத்தில்.
அந்த முக்கியமான ஒரு முடிவு
முடிவுன்னு இல்லை, இழுத்து போட்டு எல்லா வேலையும் பண்ணுறது. இப்போ மைக் செட் ஸ்ரீராம் அவனோட ஜேர்னியில் வந்து பார்த்தீங்கன்னா இவனோட ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருந்தாங்க கூட. அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஒரு நாள் வந்து தூக்கி போட்டு போயிட்டாங்க. அப்போ வந்து மைக் செட் ஸ்ரீராமே வந்து கதை எழுதி அவரே வந்து கேமரா ஒர்க் பண்ணிட்டு, அது எப்படி பண்ணுவான்னு எனக்கு தெரில, இந்த சைடு போய் கேமரா பண்ணிட்டு, இந்த பக்கம் வந்து கதை எழுதிட்டு, இந்த பக்கம் டைலாக் எழுதிட்டு, அந்த சின்ன பையனுக்கெல்லாம் அவன் வந்து டைலாக் சொல்லி கொடுக்குறது எனக்கே ஆசையாக இருக்கும்.
இல்லை,
அந்த சின்ன பையனா நம்ம இருக்கக்கூடாதான்ற அளவுக்கு அவ்வளோ சூப்பராக சொல்லி தருவான். ஸோ எல்லாத்தையுமே பண்ணி ஜெயிச்சு இன்னைக்கு வந்து என்னைக்கு படம் பண்ணாலும் மைக் செட் ஸ்ரீராம் வந்து ஒரு ஹீரோ மெட்டீரியல் தான்.
நிச்சயமா
ஸோ அந்த மாதிரி எல்லாத்தையும் இழுத்து போட்டு பண்ணுறது மட்டும்தான் வெற்றிக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் ஒரு படியாக இருக்கும். அந்த படி தான் இவர் இருக்காப்புல. கண்டிப்பாக இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்தில் தமிழ் சினிமாவின் அசைக்க முடியாத இடத்துல மைக் செட் ஸ்ரீராம் நிச்சயமாக இருப்பான். நான் எல்லாருக்கும் சொல்லித்தர சீக்ரெட் என்ன அப்படின்னா, பக்கத்தில் இருக்கிறவனோட சக்ஸஸை கொண்டாடுங்க, எய்த்த வீட்டுக்காரனோட சக்ஸஸை கொண்டாடுங்க. முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் நீங்கள் செலிப்ரேட் பண்ணிகிட்டே இருக்கலாம், ஹாப்பியாக இருக்கலாம். வாழ்க்கையில் இதுதான் எனக்கு தெரிஞ்ச ரகசியம்.
பெஸ்ட்டு.
அதை வந்து இதயத்துலேருந்து பண்ணிடுங்க. நான் வந்து மீடியாவில் நிறையா பார்க்குறது எப்படின்னா, முன்னாடி செம்மையாக பாராட்டிடுவாங்க, பின்னாடி போகும்போது அவங்க கிடக்குறான் கிறுக்கன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அதை பண்ணாமல் முடிஞ்ச அளவுக்கு இதயபூர்வமாக பாராட்ட ஆரம்பிச்சினாலே செம்மையாக இருக்கும்.
உங்ககிட்டேருந்து ஒரு விஷயத்தை இங்கே Naakout பண்ணணும்னா அது என்னவா இருக்கும்?
எல்லாரையும் ரொம்ப சீக்கிரமாக நம்பிடுவேன், உளறி எல்லா ரகசியத்தையும் சொல்லிடுவேன் சம்டைம்ஸ். இப்போ யூடியூப் எப்படி நடத்துறதுன்னு ஒருத்தன் வந்தானா அவனுக்கு யூடியூப்போட அல்காரிதம் எப்படி செயல்படும், அது கீவேர்டு எப்படி போடணும் எல்லாமே சொல்லி கொடுத்துருவேன். ஒரு பீரியடில் நான் அனலைஸ் பண்ணேன், நம்ம நிறையா வந்து சீக்ரெட்ஸ்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் என்னால் அப்படி இருக்க முடியல, அதை மேபி Naakout பண்ணணும்னு நினைக்கிறேன் நான்.
Mic Sriram.
நிறைய பேருக்கு வந்துட்டு மைக் செட் ஸ்ரீராம் தெரியும். பட் என்னோட ஹிஸ்ட்ரி நீங்கள் இப்படி தான் பண்ணீங்களா அப்படிலாம் பண்ணீங்களான்னா அண்ணன் வீடியோ பார்த்து நிறைய பேர், ஆனால் உங்கள் வீடியோ பார்த்துருக்கேன், நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க பார்த்தீங்கன்னு சொல்லிட்டு என்னோட ஹிஸ்ட்ரியே பல பேருக்கு ரீச் பண்ணது வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஷா அண்ணன் தான். ஃபஸ்ட்டாக அதுக்கு அண்ணன் அது நான் நான் தான் நன்றி சொல்லணும்.
அந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி.
ஆக்சுவலாக Naakout சேனலுக்கும் எனக்கும் வந்துட்டு பயங்கர ஒரு ஒத்துமை, வாடா போடா வா மச்சான் அப்படிலாம் கிடையாது. அசியசியாக பேசுகிற அளவுக்கு ஒரு ஒரு ரெண்டு பேரும் நாங்கள் அவ்வளோ க்ளோஸ். வெரி வெரி பிகினிங்லேருந்து இப்போ அஞ்சு வருஷமாக செலிப்ரேட் பண்ணுறீங்க. பட் டே ஒன்லேருந்து எனக்கு ராஜா, பிரபு எல்லாருமே வந்து பழக்கம். டே ஒன் அன்னைக்கு எனக்கு ஒரு குட்டி மொமெண்ட்டு தான். பாண்டிச்சேரி நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு கொலாபரேஷன் வீடியோ பண்ணியிருந்தோம். அப்போ அந்த வீடியோ நடிக்கும்போது நான் நமக்கு பழக்கமே தெரியாது, நமக்கு என்ன என்ன கல்ச்சரில் வீடியோ எடுக்கணும், எப்படி எடிட் பண்ணலாம்னு தெரியாது. ஒரு சீன் யோசனை போய் நடிக்கணுன்றது மட்டும் தான் எனக்கு தெரியும். ஒரு சீன் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிவிடுவோம், உட்காந்து இது இதை பண்ணிடலாம் மச்சான் அப்படி சொல்லி டிஸ்கஸ் பண்ணிவிடுவோம். நான் வெயிட் பண்ணிகிட்டே இருப்பேன். அந்த குரு மட்டும் அங்கே இருக்கவே மாட்டான். எங்கடா அவன் எங்கடா அவன் அதே பிரபு கூப்பிட்றான் எங்கடா அவன்னா ஒரு கண்ணாடி முன்னாடி நிற்பான். ஓ இப்படி பண்ணலாம் கம்முனா சொல்லிட்டு நடிச்சு பார்த்துட்டு இருப்பான். என்னடா அவன் நடிச்சு பார்த்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து போய் கேட்டேன், நீ ஏன் நடிச்சு பார்த்துட்டு இருக்கேன்னு. இல்லை ப்ரோ நல்லா பண்ணல ப்ரோ அப்படி சொல்லிட்டு அவன் என்ன சொன்னான், ப்ரோ இல்லை ப்ரோ நம்ம நிறைய பேர் பார்ப்பாங்க, இன்றைக்கி நம்ம ஏதோ ஒன்று நடிச்சுட்டு நாளைக்கு அவங்க பார்க்க வேணாம், நம்ம பண்ணுறது நல்லா பண்ணிட்டோம்னா நாளைக்கு பார்க்குறவன் சாட்டிஸ்ஃபைடாக இருப்பான்னு சொல்லிட்டு அவனுக்கு சொன்னான். அன்னையிலேருந்து நான் நடிக்கிறதுக்கு முன்னாடி அவன் சொன்னது என் மைண்டில் இருக்கும். நான் ஒரு நடிச்சு பார்த்துப்பேன் எப்பயுமே. இப்போ வரைக்குமே அது இவங்கிட்ட தான் ஃபாலோ பண்ணுறேன். அண்ட் வசந்த் இப்போ அப்படியே ஓரளவுக்கு சேட்டலைட் சேனல் விஜய் டிவி அப்படி போய்ட்டு பெரிய ஸ்டார் ஆகிட்டான். அப்போவுமே நானும் அவனும் ஒரு வீடியோ எடுத்தோம். அது இன்னுமே அவன் ரிலீஸ் பண்ணல. அவன் ஏன் பண்ணலன்னு எனக்கு தெரியல. அது ஒன்றும் ஸ்கிராப்லேயே இருக்குது. அது ஒன்றும் அந்த மாதிரி ஒரு ஏன் சொல்கிறேன்னா அந்த அளவுக்கு பயங்கரமான க்ளோஸ். இவங்க எவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணாங்கன்றது முத கூட எனக்கு தெரியும். பட் இப்படி ஃபைவ் இயர்ஸ் ஆனிவர்சரியில் இவங்க எல்லாருமே கேதர் பண்ணி இருக்கிறதுல இது மிகப்பெரிய ஒரு விஷயம். இவ்வளோ பேரும் வந்திருக்காங்கன்னா அந்த ஒரு அன்பு, ஒரு உண்மையான அன்பு Naakout சேனல் மேலே இருக்கிறதுனால தான் இவ்வளோ பேர் வந்திருக்காங்க. ஸோ அதுக்கு மிகப்பெரிய ஒரு congrats for the entire team. நீங்கள் எல்லாருமே பெரிய இடத்துக்கு வரணும், பெரிய பெரிய இடத்துக்கு வரணும். அடுத்து நேரு ஸ்டேடியம் அந்த மாதிரி வந்து செவன்த் இயர் எயித் இயர்ஸ் வந்து நீங்கள் செலிப்ரேட் பண்ணணுன்றது என்னோட ஒரு ஆசை.
சூப்பர் சூப்பர், ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. இப்போ இந்த முரட்டு சிங்கிள் அப்படின்ற ஒரு கேங்கை உருவாக்கி அதை ஒரு ட்ரெண்டாக்கி அதுக்கு ஒரு நிரந்தர தலைவராக இருக்கிறது வந்து மைக் ஸ்ரீராம் தான். ஆனால் இப்போ திடீர்னு இந்த முரட்டு சிங்கிள் ட்ரெண்டே காணாமல் போயிடுச்சு. ஏன் நீங்கள் சிங்கிளா இல்லையா?
இல்லை, இது ஒரு நல்ல கேள்வி.
தைரியம் இருந்தால் சொல்ல, சிங்கிள் தான் சொல்ல, தைரியம் இருந்தால் சொல்ல,
கல்யாணம் ஆகாத எல்லாருமே சிங்கிள் தான் பிரதர். இது வரைக்கும்
இல்லை, இப்போ அது இல்லை கேள்வி. நீங்கள் சிங்கிள்
கமலஹாசன் மாதிரி பேசணும் ட்ரை பண்ணி
தைரியம் இருந்தா சொல்லுடா, சிங்கிள்னு சொல்லுடா.
இல்லை பிரதர், அதாவது நடக்க வேண்டிய டைம் நடக்கும் பிரதர். இல்லை எங்கள் வீ எங்கள் வீட்டிலே வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, வயசாகுது உனக்கு இன்னும் வீடியோ போட்டுன்னு இருக்க, எங்கேயாவது நாலு பசங்க அண்ணன் என்ன ஃபோட்டோ எடுக்கும்போது நானும் சிங்கிள் நானும் சிரிச்சிக்கிறேன், உனக்கு இதெல்லாம் பெருமையாடான்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் அசியசியமாக திட்டுவாங்க.
நடந்
பட் என்ன பண்ணுறது, அது நம்ம கொஞ்சம் இதுலேயே கொஞ்சம் ட்ராவல் பண்ணனால அதுக்கு டைம் ஒன்றும் போகல.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளு, சொல்லு.
Thank you D J, thank you so much. தனியாக வந்து பார்க்குறேன்.
சரி, நடந்துரும் சொன்னீங்க, நடந்துருச்சு அப்போ.
கேள்வி புரியல பிரதர், பதட்டத்தில் காது கேட்கல.
ஐயோ சரி விட்டுருவோம் இதை.
இல்லம்மா, இல்லை நீங்க கமிட்டடா சிங்கிளான்னு கேட்குறாரு.
ஆ இல்லை சிங்கிள் தான் பிரதர்.
என்ன இவ்வளோ பேசுற சிங்கிள் தான்ட்டாரு. ஓகே சூப்பர்
ரொம்ப தைரியமா உனக்கு.
தைரியம் தான் வந்துடணும்ல.
புது மாப்பிள்ளைக்கு
சூப்பருங்க.
ஐயோ மாற்றி மாற்றி போடுறாங்க.
ஸோ
தான் நீங்கள் ஒரு நிமிஷம், நான் Naakout டீம் பற்றி ரெண்டு மூணு பேர் பற்றி மட்டும் ரெண்டு லைன் பேசிக்கிறேன்.
தாராளமா தாராளமா தாராளமா.
ஸோ ஃபஸ்ட்டு வந்து ராஜா, எல்லா யூடியூபருக்குமே வந்து கேமரா, லைட்டு, மேக்கப்பு எல்லாமே கற்றுக் கொடுத்தது வந்து ராஜா தான். ஸோ அவர் ப்ரொவைட் பண்ணி தான் இன்றைக்கி நிறைய சேனல்ஸ் வந்து வளர்ந்துருக்காங்க. ராஜா வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது நல்லா வரணும், இந்த பொண்ணுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் டிஐ பண்ணணும், இந்த இவருக்கு இன்னும் டிஐ பண்ணணும், அதுக்கு ஒர்க் பண்ணணும், லைட் பெட்டராக பண்ணணும், இன்னும் குவாலிட்டியாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு டேலேருந்து ஒரு பிகைண்ட் த கேமராவில் இருக்கிறவர் தான் டீமில் இருக்கிற இப்போ வெற்றி வசந்த் வந்து விஜய் டிவி போயிட்டாரு, இப்போ குரு வந்து அடுத்து பெரிய ஹீரோ ஆயிடுவார், தீபா வந்து ஹாட் ஸ்டாரில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதெல்லாம் பண்ணாலுமே இவர் வந்து அவங்களுக்காக ஏதாவது ஒன்று யோசிச்சுட்டே இருக்கணும், பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற ஒரு மனசு வந்து ராஜா. அவர் பேர்லேயே ஒரு ராஜா இருக்குது. அவர் இன்னும் பெரிய அளவுக்கு வரணும். Naakout டீமுடைய சிஇஓ, அவங்க ஒய்ஃபுக்கும் வாழ்த்துக்கள். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு கார்லேயே எப்போ பார்த்தாலும் அவங்க இருந்ததை விட கேமராவும் லைட்டும் தான் அதிகமாக அந்த காரில் வந்து இருந்திருக்கு. அதுக்கு அவங்க இடம் கொடுத்ததுக்கே ஒரு பெரிய மனசு வேணும். அவங்க ஒய்ஃபுக்கும் வாழ்த்துக்கள். அது வெற்றி வசந்துட்டே சொல்லியிருக்கேன் நான், எனக்கு குரு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன்லேயே சொல்லியிருக்கேன் நான். ஏன்னா அவர் பண்ணதில் வந்து அவ்வளோ கேஷுவலாக அவரும் தீபாவும் ஒன்று பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு மிகப்பெரிய ஹீரோ மெட்டீரியல் அவர். இந்த யூடியூப்ல இருக்கிற எல்லாருமே நம்ம சினிமா பண்ணிடணும், சினிமா பண்ணிடணும், சினிமா தான் பெருசு, சினிமா தான் பெருசு, சினிமா தான் பெருசு அப்படின்னு சொல்லிட்டு அதை நோக்கி பயணம் பண்ணுறது தப்பே கிடையாது. அதை நோக்கி பயணம் பண்ணுங்க, கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க. அதே நேரத்தில் நம்ம பண்ணுற யூடியூப் ஒரு வீடியோ, ஒரு வியூஸு, ஒரு லைக்கு, ஒரு கமெண்ட்டு, அதற்கும் மிகப்பெரிய பவர் இருக்குது. அந்த பவரை நீங்கள் தயவு செய்து வந்து சின்னதாக நினைக்காதீங்க. நான் மைக் செட்டு கூட சொல்லியிருந்தேன், ஏன் ஒரு வருஷம் நீங்கள் வீடியோ போடல? ஏன்னா அவங்களுக்கு நீங்கள் தீனி போட்டுக்கிட்டே இருக்கணும். அது ஏன்னா இதுதான் உங்களுக்கு முதல் படி. அந்த விஷயத்தை விட்டுறவே விட்டுறாதீங்க. இதெல்லாம் நம்ம சினிமாக்கு வச்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில குரூப்லாம் இருக்குது. இந்த டைலாக் நம்ம சினிமாக்கு வச்சுப்போம், அப்படி பண்ணாதீங்க. சினிமா கடவுள் அப்போ தருவார், டைலாக் தருவார், சீன் தருவார், எல்லாமே தருவார். செல்ஃபோனில் பார்க்குறவங்களும் நம்ம ஆடியன்ஸ் தான், ஹாட் ஸ்டாரில் பார்க்குறவங்களும் நம்ம ஆடியன்ஸ் தான், தேட்டரில் பார்க்குறவங்களும் நம்ம ஆடியன்ஸ் தான். மூணு ஆடியன்ஸுக்கும் ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணுங்க, எப்பயுமே பண்ணுங்க அப்படின்றதான் என்னுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோள். குரு எக்ஸ்ட்ரானரி ஆக்டர். அவன் அவர் வந்து நான் அவன் வேணே சொல்லிக்கிறேன், எனக்கு அதான். ஏன்னா அவன் வந்து அவன் கேஷுவலாக எப்படி இவ்வளோ நல்லா பண்ணுறான் அப்படின்றது எனக்கு எப்பயுமே டவுட்டாக இருக்கும். கேமரா இருக்கா இல்லையா அப்படின்ற மாதிரி இருக்கும். அவ்வளோ நல்லா பண்ணுவான் மச்சான், நீ வேற லெவல் வருவ, கவலையப்படாத, சூப்பராக பண்ணுவ. ஸோ அதுக்கப்புறம் தீபா அவங்க வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் எப்படி உங்களை இன்னும் தமிழ் சினிமாவில் ஒரு ஹீரோயின் ஆக்கலை அப்படின்றது எனக்கு சத்தியமாகவே வந்து தெரில. ரொம்ப க்யூட்டாக வந்து பண்ணியிருக்கீங்க. நான் நிறையா சீன்ஸ் வந்து பார்த்துருக்கேன், ஷார்ட்ஸில் தான் நான் நிறையா பார்த்துருக்கேன். அவ்வளோ க்யூட்டாக பண்ணுவீங்க. அந்த இதில் வந்து அவ்வளோ கெமிஸ்ட்ரி, இந்த பயாலஜி, ஃபிசிக்ஸு எல்லாமே அவ்வளோ நல்லாயிருக்கும்.
தம்ப்நெயில்
சூப்பராக பண்ணுவீங்க. உங்களுக்கும் பெரிய இடம் இருக்குது. எப்பயுமே வந்து இது நடக்கலையே அப்படின்னு யோசிக்காதீங்க. இப்போ என்ன நடக்குதோ அதை ஹாப்பியாக ஃபீல் பண்ணுங்கள். அதுக்கு சின்சியராக உழைங்க. All the best, God bless you. அப்புறம் நம்ம தலைவன் வெற்றி வசந்த். ஸோ எப்படி இவ்வளோ யதார்த்தமாக பண்ணுறாங்கன்ற ஒன்று இருக்குல்ல, ஒரு ஒரு கேஷுவலாக பண்ணுறாங்கன்றது அதை வேற லெவலில் பண்ணுவான்.
Correct correct.
எல்லாருக்கும் நடிக்கணும்னு ஆசை இருக்கும், கனவு இருக்கும். அவன் பிஇலாம் முடிச்சிருக்கான்னு நினைக்கிறேன்ல. பிஇலாம் முடிச்சுட்டு இப்போ செக்யூரிட்டி வேலை போய் பார்ப்பீங்களான்னா பார்க்க மாட்டோம். அவன் செக்யூரிட்டியாக இருந்திருக்கான். அதுக்கப்புறம் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஏஎம் அப்படின்ற ப்ரொடக்ஷனுக்காக செக்யூரிட்டியாக கார்டு போட்டு வேலைக்காரன் படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கான். எப்படியாவது நம்ம சிவகார்த்திகேயனை பார்த்து அவர்கிட்ட வாய்ப்பு வாங்கி அப்படி பெரிய ஹீரோ ஆயிரணும் அப்படின்ற மாதிரி எண்ணம். இப்படி எஃபர்ட் எடுத்து அவ்வளோ எஃபர்ட்டுக்கு அப்புறம் இன்னைக்கு சிறகடிக்க ஆசை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீரியஸ் பண்ணுறாரு. இன்னைக்கு இவர் முகத்தை பார்க்காத குடும்ப பெண்களும் இல்லை ஆண்களும் இல்லை, அந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்காரு. கண்டிப்பாக ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மர்டர் மிஸ்ட்ரி மாதிரி ஒன்று நீ வெரி சூன் பண்ணுவேன்னு எனக்கு தோணுது. வேற லெவல் பண்ணுவேன். ஆல் the best மச்சி, காட் பிளஸ் you. உனக்கும் இன்னும் நிறைய நிறைய பண்ணணும். சினிமாவும் கண்டிப்பாக பண்ணுவீங்க. All the best, all the very best.
Thank you so much, thank you so much.
ஒரே நிமிஷம் பிரதர், இப்போ இவ்வளோ நேரம் சொன்னதை நீங்கள் வரையும் கேட்டிருப்பீங்க.
தாராளமாக.
பொதுவாக ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்லிடுறேன். இப்போ யாருக்காவது கல்யாணம் ஆனவங்க போய் பத்திரிக்கை பத்திரிக்கை கொடுப்போம், மச்சான் கல்யாணம் ஆக போக சொல்லிட்டு கல்யாணம் ஆனவங்க போய் கொடுப்போம். அவர் ஒரே வார்த்தை என்ன சொல்லுவார், என் அனுபவத்தில் சொல்கிறேன் கல்யாணம் வேணாம்னு சொல்லுவார். அவன் கொடுக்குறாங்க, ஏ வாடா நான் பார்த்து பண்ணான்னு சொல்லிட்டு அவன் சொல்லுவான். ஆனால் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் தான் அவன் கஷ்டம் என்னன்னு தெரியும்.
கரெக்ட்.
அந்த கஷ்டத்தை தான் சொல்கிறேன், என்றைக்குமே யூடியூப்பை விட்டுறாதீங்க. ஓகே, என்றைக்குமே யூடியூப் வேணும். கஷ்டப்பட்டு திரும்பி வர வேண்டாம். கஷ்டப்பட்டதுனால சொல்கிறோம், அவருக்கு இருக்க அந்த நல்ல எண்ணம் எனக்கு கொஞ்சம் இருக்குன்றதுனால நான் சொல்கிறேன். ஓகே, யூடியூப்பை விட்டுறாதீங்கடா.
இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமார்ன்ற மாதிரி அப்பா அம்மா முன்னாடி இப்படி ஒரு ஸ்டேஜில் ஒரு பக்கம் ஷா ஒரு பக்கம் ஸ்ரீராமோட சப்போர்ட்டோட நிற்கிறீங்க, அதை பற்றி.
இந்த ஸ்டேஜ், இந்த ஆப்பர்ச்சுனிட்டி இவ்வளோ தூரம் நான் வந்து ட்ராவல் பண்ணதுக்கு ஃபஸ்ட்டு நன்றி சொல்ல வேண்டியது பிரபுண்ணா. அப்புறம் ஏன்னா அவர் அவர்னால தான் யூடியூப்குள்ளார யூடியூப்குள்ளே வரத்துக்கான ஃபஸ்ட்டு ரீசனு.
பிரபு.
அதுக்கப்புறம் நான் வந்து கேமரா ரெண்ட்டு வாங்குறதுக்காக போய் பார்க்க போனேன் ஒரு அண்ணன், ராஜா அண்ணா. ஸோ ரெண்ட்டு வாங்கிட்டு அவர்கிட்ட கொடுக்காம ஏமாற்றிட்டேன். அதில் லாக் ஆனேன் நான் அவர்கிட்ட.
நீயுமா?
அதுக்கப்புறம் அங்கே என்னைய பிடிச்சவர், அது நான் அவரை பிடிச்சிட்டாலும் அவர் என்ன பிடிச்சிட்டாருன்னு தெரில. ஸோ அதுலேருந்து அப்படியே ஒரு ட்ராவல் இந்த அஞ்சு வருஷம் ஃபுல்லாக வந்துருச்சு. அதோட இம்பேக்ட் தான் இது, இந்த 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 ஸ்டேஜ், இந்த அஞ்சு வருஷம் ட்ராவல் எல்லாமே.
இல்லை இல்லை எப்படி எப்படியோ வேலைக்கு சேர்ந்துருப்பாங்க. இந்த ஐடியா பயங்கர புதுசாக இருக்கு.
இல்லை கண்டிப்பாக, ஏன்னா அவங்க ஸ்டார்ட் பண்ணி பயங்கரமாக ஏதோ பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. சரி நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரில சினிமாக்குள்ளே வந்துட்டு. ஸோ அப்போ வந்து எப்படா ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு இருக்கப்ப அவங்கள பார்க்குறப்ப ஏதோ பண்ணுறாங்க, இது இப்படியே நம்ம அவங்களோட கையை பிடிச்சி நுழைஞ்சுக்குவோம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணது தான் அந்த ட்ராவல். வேறு எதுவும் இல்லை.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்!
என் என் டீம் எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றி. எனக்கு எல்லா இடத்துலையுமே பயங்கர சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க. ஒருத்தர் கூட என்னை விட்டு கொடுத்ததே கிடையாது எல்லா விஷயத்துலையும். நானும் அவங்களை எங்கேயுமே விட்டு கொடுக்க மாட்டேன். ஸோ ரொம்ப தேங்க்ஸ்ரா பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ், ரொம்ப thanks, ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப thanks. அப்புறம் என் அம்மா அப்பாவுக்கு எல்லாருக்குமே, என் தங்கச்சி, என் அம்மா அப்பா, என் தங்கச்சி எல்லாருக்கும் ரொம்ப பெரிய நன்றி.
சூப்பர்
ரொம்ப thanks, ரொம்ப so thank you.
Super. இப்போ விஸ்வா கையால் ஷா அண்ட் மைக்கேல் ஸ்ரீராம் அவர்களுக்கு ஒரு சின்ன மொமெண்டம்.